நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நம்ம மல்லி மேல பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்னதையுமே கேட்காம மல்லி வந்து இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தினால தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி நம்ம மல்லி எதுவுமே பண்ணல அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரம் வந்து இப்போ கிடைக்க போகுது. அதுவும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ விஜய், வெண்பா இவங்க எல்லாரையுமே வந்து இப்போ விட்டு பிரிய போற அந்த ஒரு தருணத்துல தான், நீங்க இது எல்லாத்துக்குமா வச்சு தானே வந்து இப்போ என்ன பத்தி வந்து இப்போ நீங்க அவ்ளோ தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்னதையும் கேட்காம வந்து இப்போ நான் இவ்ளோ பெரிய தப்பையும் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நான் கிடையாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ எல்லாமே உங்களுக்கே தெளிவா தெரிய வரும். நான் எவ்ளோ பெரிய பிரச்சனையில இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க என்னடான்னா என்ன அவ்ளோ வந்து இப்போ கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி, என்ன அவ்ளோ வந்து தப்பா நினைச்சிட்டீங்க. ஆனா இதுக்கு மேல எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த வீட்ட விட்டு வந்து போயினா அந்த வீடியோவ காட்டிட்டு, நம்ம விஜயை விட்டும், நம்ம வெண்பாவை விட்டும் வந்து போயினா மல்லி பிரிஞ்சு போக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜயும் மல்லியும் வந்து போயினா சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. முன்னாடியாச்சும் பரவாயில்ல, நம்ம மல்லியையும் வெண்பாவையும் அதாவது நம்ம விஜயையும் வந்து இப்போ பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சதி திட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த சதி திட்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி நம்ம விஜயும் மல்லியும் சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா லாஜிக் புரியாம தான் நம்ம இத்தனை நாளா வந்து இப்போ தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ரஞ்சிதமா இருந்தாலும் சரி, ரஞ்சிதத்தோட பாட்டியா இருந்தாலும் சரி, 2 பேரும் பிளான் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்து இப்போ நம்ம மல்லியை கொண்டு வந்துட்டாங்க. அதே சமயம் நம்ம மல்லி இருந்துட்டு இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது ஒண்ணுமே தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இங்க நடந்தது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இந்த இவங்க ரஞ்சிதம், ரஞ்சிதத்தோட பாட்டி, ரஞ்சிதத்தோட அம்மா இவங்க எல்லாருமே வந்து இப்போ ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது இதுதான் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இந்த மல்லி வந்து இப்போ அவ்வளோதான், இன்னையோட அவளோட கதை முடிஞ்சிச்சு, இன்னையோட இந்த வீட்டை விட்டு போக போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி வந்து இப்போ இந்த ரஞ்சிதம் பண்ண எல்லா சேட்டைகளையுமே அவ வாயாலே எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தா. டிஃபன் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் வந்து அந்த லெட்டரை எழுதி வச்சேன். ஏதோ மல்லியே எழுதி வச்ச மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இதில் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே எழுதி வச்சது நான் தான். ஆனால் விஜயை கூட்டிகிட்டு வந்து நான் எவ்வளோ சாமர்த்தியமாக வேலையை முடிச்சேன்னு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே பண்ணது மல்லி தான் சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு மல்லி மேலே பயங்கர கோவத்தால் எவ்வளோ இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாக்கு மூலம் கொடுத்துட்டாங்க. அந்த வீடியோவை கொண்டு வந்து தான் விஜய் முன்னாடி காட்டிட்டு, இங்கே பாருங்க விஜய், நான் வந்து இப்போ நான் உங்களை அடையணும்லாம் நினைக்கல. உங்கள் மேலே எனக்கு ஆசை இருந்துச்சு, அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ நல்லவர் அப்படின்றதுனால தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம், அதாவது நீங்கள் என்னை தப்பாக நினச்சதுக்கான காரணம் எல்லாமே வந்து இப்போ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் காட்டிட்டு, உங்கள் பொண்ணோட மனசையும் நான் மாற்றிட்டேன். இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே வந்து இப்போ கிளம்பி போக போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய்க்கு எல்லா உண்மையுமே புரிய வந்து நம்ம மல்லி எந்த ஒரு தப்புமே பண்ணல. நம்ம தான் தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.